Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சமீப நாட்களாக சமூக வலைதளங்களில் வந்து மிகவும் ஒரு பேசு பொருளான isaivani அவர்களுடைய ஒரு பாடல், அதாவது ஐயப்பனை பற்றி பாடிய ஒரு பாடல் வந்து மிகுந்த ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். மிகவும் பிரபலமான கானா பாடகி மற்றும் பிக் பாஸ் புகழ் திரு isaivani அவர்கள் வந்து ஐயப்பனை குறித்து ஒரு பாடலை வந்து பாடியிருக்காங்க. அந்த பாடலில் இடம்பெற்ற சில வரிகள் வந்து இந்துக்கள் மனதை வந்து புண்படுத்தி விட்டது, அப்படியே பொறாண்டிருச்சு, எங்களால தாங்கிக்க முடியல, எங்க நெஞ்சமெல்லாம் புண்ணா போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. isaivani வந்து ஏன் இயேசுவை பத்தி பாடுவாங்களா அப்படின்னு சிலர் வந்து வன்மத்தை விதைக்கிறாங்க. அதாவது isaivani அப்படிங்கிற ஒரு நபர் மீது தனிப்பட்ட தாக்குதலை வந்து மேற்கொள்றாங்க. அதாவது அவங்க பாடினது சரியா தப்பா அப்படின்னு பேசாம அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் அவருடைய உருவத்தை குறித்தும் கேலி செய்வது, தவறான முறையில் அவருடைய புகைப்படங்களை வந்து சித்தரிப்பது, இது போன்ற சில்லறைத்தனமான விஷயங்களை வந்து சில சில்லறைகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். isaivani கேட்டதில் என்ன தவறு? isaivani பாடியதில் என்ன தவறு? இங்கே எல்லோருக்கும் எல்லா கருத்தையும் பேசுவதற்கு முழு உரிமை உண்டு. இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு தானே, இங்க எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை பேசுறதுக்கு உரிமை இருக்குல்ல. அப்படிங்கிறப்ப ஒரு கருத்தை வந்து ஒருத்தவங்க பேசவே கூடாது, அது சரியா தப்பான்னு விவாதிங்க. இல்ல அந்த பாடிய பாடலில் வந்து இந்த வரிகள் குறித்த ஒரு தெளிவான விளக்க உரையை வந்து கேளுங்க அவங்கள்ட்ட. அதை விட்டுட்டு நீ எப்படி பாடலாம், நீ யோக்கியமா, ஏன் நீ உன்னால போய் இயேசுவை பத்தி பாட முடியுமா அப்படின்னு கேட்கறது மிகவும் முட்டாள்தனமான மடத்தனமான ஒரு செயல்தான். ஏன்னா இங்க எல்லோரும் வந்து கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்னன்னா, ஏன் உங்களால இயேசுவை பத்தி பாட முடியுமா, ஏன் உங்களால அல்லாஹ்வை பத்தி பாட முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த கேள்வியை கேட்கக்கூடிய சிலருக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நான் தங்கியிருக்க வீட்டுல ஒரு பிரச்சனைனா அதை நான் தான் சரி பண்ணிக்கணும். எய்த்த வீட்டுக்காரன் வீட்டுல இருக்க பிரச்சனையை அவன் தான் சரி பண்ணிக்க முடியும். அப்படிங்கிறப்ப என் வீட்டுல இருக்க பிரச்சனையை பத்தி தான் நான் பேச முடியும், அதை சரி பண்றதுக்கு என்ன வேலைன்றதை நான் பார்க்க முடியும். அதை விட்டுட்டு எய்த்த வீட்டுக்காரன் வந்து அவன் வீடு ஓட்டையா இருக்கு, அவன் வீட்டுல பெயிண்ட் சரியில்லை, அவன் வீட்டுல ஒட்டடையா இருக்கு அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்க முடியாது. சரிங்களா? என் வீட்டுல இருக்க குறைய நான் சரி பண்ணணும். ஏன்னா இது நான் இருக்கிற வீடு. அது போலதான் மதமும். நான் இருக்கிற மதத்துல வந்து இப்போ இது போன்ற சில முரண்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கேள்வி கேட்கிறோம்ல, அதை விட்டுட்டு இஸ்லாத்துல போய் உங்களால பேச முடியுமா, கிறிஸ்தவத்துல போய் பேச முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கறது ஒரு மடத்தனமான கேள்வியா இல்லையா? சரி, இப்ப வந்து எந்த கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ளேயும் வந்து பெண்கள் போறது இல்லையா? எந்த மசூதிக்குள்ளேயும் வந்து பெண்கள் போறது இல்லையா?
ஏன் நீங்களா வந்து ஒரு கற்பனையில வாழாதீங்க. isaivani அவர்களுடைய கேள்வியில் இருக்கக்கூடிய நியாயத்தை நீங்க கேளுங்க. ஏன் பெண்கள் ஏன் போகக்கூடாது சபரிமலைக்கு, ஏன் போகக்கூடாது? சரி, உங்களோட பாயிண்ட்டுக்கே நான் வரேன். அதாவது சபரிமலைக்குள் வந்து பெண்களை அனுமதிக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்தது யாரு? இதே நீங்கள் ஆதரிக்கக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசு தான். அப்ப இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்ட பாஜகவை ஏன் நீங்கள் கண்டிக்கவில்லை சொல்லுங்க? அதாவது isaivani கேட்டுட்டாங்க, isaivani பாடிட்டாங்க அப்படின்னு பொங்கி எழுதுற நீங்க, இதே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் குறித்து எச் ராஜா வந்து ஒரு விமர்சனத்தை வச்சாரு. ஏன் ராமதாஸ் வந்து கருவறைக்குள்ள போயிட முடியுமா, கருவறுத்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த எச் ராஜா பேசியிருப்பாரு. இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பலர் இந்த isaivani அவர்கள் குறித்து தரம் தாழ்ந்த விமர்சனத்தை எழுதும் நீங்கள் ஏன் எச் ராஜாவை நீங்கள் கேள்வி கேட்கவில்லை? எச் ராஜாவை கேள்வி கேட்க உங்களுக்கு தெம்பு இல்லையா, திராணி இல்லையா? நீங்கள் தான் ஆண்ட பரம்பரையாச்சே, மன்னர் பரம்பரையாச்சே, எப்படி எங்கள் ஐயாவை நீங்கள் இப்படி பேச முடியும்? இன்னைக்கு வந்து ஸ்டாலின் என்ன கேட்கிறாரு, உங்களுக்கு வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை கேட்கிறாரு. ஏன்னா ஆட்சி நடத்துறவங்களுக்கு தான் தெரியும் அதோட ப்ரெஷர் என்னன்னு. நம்ம வீட்டுல உட்காந்துட்டு அறிக்கை விட்டா இப்படிதான் கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு ஸ்டாலினை எதிர்த்து போராட்டம் செய்யும் நீங்கள் ஏன் எச் ராஜாவை எதிர்த்து ஒரு போராட்டம் செய்யவில்லை? ஏன் எச் ராஜாவை நீங்க கேள்வி கேட்கவில்லை? ஏன் எச் ராஜாவுக்கு ஒரு கண்டன பதிவை கூட நீங்கள் பதிவு செய்யவில்லை? எப்படி நீங்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள், இந்த தமிழ்நாட்டினுடைய மூத்த அரசியல்வாதி, அவரை எப்படி நீங்கள் இப்படி பேச முடியும் அப்படின்னு ஏன் கேள்வி கேட்கல? கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு பாமக வந்து முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவ மனநிலைக்கு போயிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம சும்மா சொல்லல, ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம சொல்றோம். இன்னைக்கு சமூக வலைதளங்களை isaivani குறித்து மிக தரந்தாழ்ந்த விமர்சனத்தை எழுதுறது பாமகவை சேர்ந்தவர்கள் தான். பலர் எழுதுறாங்க, ஆதாரங்கள் அடுக்க முடியும் என்னால. ஏன் பெண்கள் மீது இவ்வளவு வன்மம் உங்களுக்கு? இல்ல கோயிலுக்குள்ள போனா என்ன நடந்துருவாங்க, என்ன பிரச்சனை? அதாவது பெண்கள் வந்து தீட்டு. சரி, உங்க கேள்விக்கே வரேன் நான். மாதத்தில் 3 நாட்கள் வந்து தீட்டா இருக்கும் பெண்கள் உங்களுக்கு வந்து தீட்டு. அவர்கள் வந்து சமைக்கக்கூடாது, அவர்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப அந்த தீட்டிலே கிட்டத்தட்ட 10 மாத காலம் இருந்த ஒரு ஆண் தீட்டா இல்லையா? ஒரு பெண்ணை விட ஆகச்சிறந்த தீட்டு ஒரு ஆண் தான். அப்ப அந்த ஆண் எப்படி போக முடியும்? மாதத்தில் 3 நாள் அந்த பெண் வந்து அந்த பெண்ணை தீட்டுன்னு சொல்லி நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்க. அப்ப அந்த தீட்டிலே பிறந்து அந்த தீட்டிலே கருவாய் உருவாய் மனிதனாய் பிறந்த நீங்கள் தீட்டா இல்லையா? சிந்திக்கணும். எதுக்கு நமக்கு பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்கு, ஆறாம் அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? மனிதர்களுக்கு கேள்வி கேட்கணும்ல.
isaivani அவர்கள் பாடியது தப்பு. நான் எதுக்கு தப்புன்னு சொல்றேன்னா, நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். I am sorry Ayyappa, நான் ஏன் உள்ள வரக்கூடாது, காரணத்தை சொல்லுங்கன்னு கேட்டிருக்கணும். சரிங்களா? அப்ப வந்து இவனுங்க பதில் சொல்லியிருப்பானுங்க. அப்பயும் பதில் சொல்லியிருக்க மாட்டானுங்க. இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு ரூட்ல வந்து விமர்சிச்சுட்டு இருப்பானுங்க. இதே போல் இந்த இந்து அறநிலைத்துறையுடைய அமைச்சராக இருக்க திரு சேகர் பாபு அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பெரியாருடைய கொள்கைகளை போற்றக்கூடிய ஒரு இயக்கம்னு சொல்லிக்கிறீங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு isaivani வந்து செய்தது தவறு சரி அப்படின்னு ரெண்டு வரியில பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். அவர் செய்தது தவறாக இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் நீங்க சொல்றீங்க. ஏன் சட்டப்படி நடவடிக்கை வந்து உங்களால இசைவாணிக்கு மட்டும்தான் எடுக்க முடியுமா? எச் ராஜா வாயை திறந்தாலே ஏதாவது மோசமான விமர்சனத்தை தான் வைக்கிறாரு. ஏன் எச் ராஜா உங்களால கைது பண்ண முடியல? மிகவும் மோசமான முறையில் அனைத்து கட்சியும் விமர்சிக்கக்கூடியவர் திரு எச் ராஜாவும் பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும். ஏன் அவர்கள் மீது சட்டப்படி உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை? ஒரு பெண் என்பதற்காக isaivani மீது இவ்வளவு தாக்குதல்கள், இவ்வளவு வன்மங்கள். இதுவே இந்த கூற்றை வந்து isaivani இல்லாமல் வேறு ஏதேனும் ஒருவர் பேசியிருந்தால் இவ்வளவு விமர்சனங்கள் வந்திருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக வந்திருக்காது. ஏனென்றால் பெண்கள் வந்து இன்னைக்கு ஒரு சமூகத்தில் ஒரு பிரபலமாவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. அதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த பெண்கள் வந்து வெளியில வர்றதே மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படி யாராவது ஒருத்தர் வந்துட்டா உங்களால ஏத்துக்க முடியாது. அவங்க இதுலடா சிக்குவாங்க, அவங்க மீது வன்மத்தை அப்படியே கக்கியறணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வன்மத்தை கக்கிக்கிட்டே இருக்கீங்க. எனவே நாம் மனச்சான்றோடு பேச வேண்டிய நேரம் இது. சரி, பாஜகவினர் தான் இந்துத்துவ சிந்தனையில இருக்காங்க, சில சங்கிகள் வந்து இது போன்ற சில்லறத்தனமான வேலையை செய்யறாங்க, இசைவாணியை விமர்சிக்கிறாங்கன்னு பார்த்தா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சில தோழர்களும், அதான் கொள்கை தோழர்கள், அவங்களும் வந்து இசைவாணியை வந்து தரம் தாழ்ந்து எழுதுறீங்க சமூக வலைதளங்கள்ல. முதல்ல கட்சியோட கொள்கை கோட்பாடை வந்து நீங்க படிங்க, சரிங்களா? எதற்காக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நம்ம பயணிக்கிறோம், அந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு போய் அறிவாலயத்துல வந்து ஒரு புக்கை வாங்கி படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்சியில இணைஞ்சு வேலை பாருங்க. எல்லாரும் விமர்சிக்கிறாங்க, எல்லாரும் திட்டுறாங்க, இதை தான் பெரியார் சொல்லி கொடுத்துட்டு போனாரா நமக்கு? பெரியார் என்ன சொல்லிட்டு போனாரு? உன் சாஸ்திரத்தை விட, உன் சம்பிரதாயத்தை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு மேலானதுன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் பேசுறாங்க, அதனால நம்மளும் விமர்சிச்சிடணும் அப்படின்னு போட்டா போட்டி போட்டு எழுதிக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு. எனவே isaivani அவர்களுக்கு நாம் ஆதரவை கொடுத்தாக வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் அவர் பாடியதில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டியது என்பது நியாயம்தான். ஆனால் இதை காரணமாக வைத்து அவர் மீது வன்மத்தை கக்குவதும் அவர் மீது ஆபாசமான வார்த்தைகளை வீசுவதும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். isaivani அவர்கள் மீது தரம் தாழ்ந்த விமர்சனத்தை எழுதுபவர்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் பெண்கள் மீது இன்று நடத்தப்படும் தாக்குதல் இன்றும் குறையவில்லை. அன்னைக்கு என்ன தாக்குதல் இருந்துச்சோ இன்னைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
எனவே இது போன்ற விஷயங்கள்ல வந்து நம்முடைய நோக்கம், கொள்கை, கோட்பாடு என்பது என்றைக்குமே பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் அறம். நடுநிலையாக நிற்பது அல்ல அறம், பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் அறம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.